எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நன்னாரியின் மருத்துவ குணங்கள் தான். நன்னாரி வேரின் மருத்துவ குணங்கள் தான். சித்த மருத்துவத்தில் இதன் வேர்கள் வந்து பயன்படுத்தப்பட்டு வருது. இந்தியாவில் எங்கும் வளரும் கொடி வகையை சேர்ந்ததா இந்த நன்னாரி வேர். நன்னாரியின் சாறுல இருந்து ஒரு வகையான பருகும் பானம் தயாரிக்கிறாங்க. அதை தான் நம்ம நன்னாரி சர்பத்துன்னு சொல்றோம். நன்னாரி சாறு இந்திய மருத்துவத்துல பயன்படுத்தப்பட்டு வருது. ஆயுர்வேத மருத்துவ முறையில இதன் பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அநாத மூலான்னு சொல்லுவாங்க. நன்னாரி குடிப்பதற்கு இதமாகவும் உடல் வியர்வை க கூட்டுவதற்கும் சிறுநீர் போக்க கூட்டுவதற்கும் குருதியை வந்து தூய்மைப்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இது சிபிலிஸ் மூட்டு வலி, உடல் சூடு மற்றும் தோல் நோய்களுக்கு தீர்வாக இருக்குது. உடலில் உஷ்ணத்தை தணித்து உடம்பை உரமாக்கக்கூடிய தன்மை உடையது. ஒற்றை தலைவலிக்கு செரிமானம், நாட்பட்ட வாத நோய், பித்த நீக்கம், மேக நோய், பால்வினை நோய் ஆகியவற்றுக்கும் நல்ல மருந்து அமையுது. பச்சை நன்னாரி வேர் அஞ்சு கிராம் எடுத்து நல்லா அரைச்சிட்டு இரநூறு மில்லி பாலில் சா கலந்து சாப்பிட்டுட்டு வர மூளைச்சூடு, மேக அனல், மேக வெட்டை, நீர்க்கடுப்பு, நீர் சுரக்கு, வறட்டு இருமல் ஆகியவை தீருமாமா. நீண்ட நாள் சாப்பிட நிறைய மாற்றும் தன்மை கொண்டதா இந்த நன்னாரி. அடுத்ததா பச்சை வேரை வந்து இருபது கிராம் சிதைச்சு இரநூறு மில்லி அளவு நீர்ல ஊற வச்சிடணுமாமா. வடிகட்டி நூறு மில்லி வீதம் காலையிலையும் மாலையிலையும் குடிச்சு வர பித்த நோய், சிறுநெஞ்சு, நீரிழிவு, வெட்டைச்சூடு, கிரந்தி, சொரிசிரங்கு, தாகம், அதிக பசி இவையெல்லாம் தீருமாமா. அடுத்ததா ஆஹ் இருபது கிராம் வேர் எடுத்துக்கணும். நன்னாரி வேறு அரை லிட்டர் நீர்ல போட்டு இரநூறு மில்லியாக்கி நூறு மில்லி வீதம் காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்டு வந்தா நாட்பட்ட வாதம், பாரிசவாதம், தோல் நோய்கள், செரியாமை, பித்த குன்மம், ஆண்மை பெருகுமாமா. நன்னாரி வேர் நீரை இளஞ்சூடாக அருந்தி குடிச்சிட்டு வந்தோம்னா குடிக்கணுமாமா. வியர்வை நாற்றம் நீங்கும். மிளகு, உப்பு, புளி இவைகளோட நன்னாரி இலை, பூ, காய், கொடி, வேர் முதலியவற்றுடன் நெய் சேர்த்து வதக்கி தொண்ணூறு நாட்கள் சாப்பிடணுமாமா. ஓகேவா? அடுத்ததான் நன்னாரி வேர் பொடியோட சோற்றுக்கத்தாழையும் அந்த சோற்றுக்கத்தாழை உள்ள ஜெல்லு இருக்கு பார்த்தீங்களா, அதையே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டோம்னா விஷக்கடிகளால உண்டாகும் பக்க விளைவுகள் நீங்குமா. தவிர வயிறு, குடல் இவைகள்ல உண்டாகும் நோய்கள் குணமாகுமா. வேர் சூரணம் அரை கிராம் காலை மாலை வெண்ணெயில எடுத்துக்கொண்டோம்னா ஆரம்ப குஷ்டம் தீருமாமா. தேனில சாப்பிட்டா காமாலை தீருமாமா. ஓகேவா? நன்னாரியை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நன்னாரியோட மருத்துவ குணங்கள் சொல்லியிருக்கேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.